எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு மினி ரோபோட் மாதிரி இருக்குது. டேங் டேங் டேங்.
நீங்கள் ஃபோன் மூலியமாக லெஃப்ட் ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா கேமரா வந்து ரொட்டேட் ஆகும், 180 டிகிரி ரொட்டேட் ஆகும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் 1050 ருபீஸ் உங்களுக்கு.
இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூ மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ஸ்க்ரூ நடுவில் பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா USB cable அப்படியே ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி கேமரா. இது நார்மல் ஸ்பீக்கர் நினச்சிக்காதீங்க, இதில் நிறையா விஷயம் இருக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் nrb நண்பன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா full and full CCTV camera பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தா ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி. அப்போது வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறையா வந்து இன்னும் டீட்டெயிலாக எனக்கு காட்டுங்க, இன்னும் நல்ல ஷாப்பாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து Chennai Mount Road Ritchie street உள்ள தான் நம்ம இருக்கோம். எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தி ஈவன் செக்யூரிட்டிஸ் அப்படின்ற ஷாப் தான் வந்திருக்கும். இது கரெக்டாக வந்து எப்படி வரணும்னா, நீங்கள் மவுண்ட் ரோடு LIC building தாண்டி வந்தீங்கன்னா உள்ள Ritchie street என்ட்ரு ஆகும். நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி அடிக்கிற சவுண்ட் வரும் டொக்கு டொக்குன்னு. அந்த பிரியாணி அடிக்கிறது ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நக்கோடா டவர் சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்குது. அது உள்ளே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து இந்த ஈவன் செக்யூரிட்டிஸ் அப்படின்ற ஷாப் இருக்குது. நான் மெயினாக இங்கே வந்தது காரணமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே எல்லா வீட்லேயும் சரி ஆஃபீஸும் சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேமரா செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய சேஃப்டிக்காகவும் இல்லை என்ன நடந்தது என்ன எப்படி நடந்துச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயிலுக்காக தான் நம்ம கேமரா வச்சுட்டு இருக்கோம். மெயின் பர்பஸே வந்து சேஃப்டி தான். இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதனால் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் எல்லார் இடத்துலையும் வந்து கேமரா செட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஓரளவு அந்த எப்படி சொல்கிறது, ஓரளவு ஏதாவது ஒரு ஆபத்துனா தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து எப்படி ப்ரைஸு எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி மச்சான் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்து பெல் பட்டன் கமால் ஒரு ரெடி அடிங்க. இப்போ வீடியோ உள்ள போகலாம். வணக்கம் பிரதர், சொல்லுங்கள் உங்களை பற்றியும் நம்ம ஷாப்பை பற்றியும் சொல்லுங்கள்.
வணக்கம் சார். ஸோ என் பேர் வந்து சிராக் பாண்டியா. நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா த ஹெவன் செக்யூரிட்டிஸ். இது வந்து நம்மளுக்கு chennai யில் Ritchie street மார்க்கெட்டில் லொக்கேட் ஆயிருக்குது.
Okay okay
so நம்ம வந்து wholesale dealers and manufacturers of CCTV cameras and other surveillance items. உங்கள் வீட்டில் தேவையாக இருக்கிறது அத்தனை சர்வலைன்ஸ் ஐட்டமோ எது மூலியமோ, அது பர்கல் அலாரம் இருக்கட்டும், வீடியோ டோர் ஃபோன் இருக்கட்டும், சிசிடிவிலேருந்து அப்புறம் பயோமெட்ரிக்ஸ்லேருந்து எது தேவையோ எல்லாமே நம்மக்கிட்ட டீட்டெயிலாக உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
okay super,
ஸோ அது மூலியமாக நம்ம என்ன இருக்குன்னு பார்த்து டீட்டெயிலாக கொஞ்சம் பார்ப்போம்.
okay super. சரி ஓகே பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த CCTV camera எடுத்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய ஷாப் இருக்குது. இப்போ ரிச்சிஸில் நிறையா இருக்குது. பட் அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷல், என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
ஓகே, ஸோ நம்ம இப்போ சிசிடிவி கேமராக்கு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி.
நம்மளுக்குன்னு ஒரு பிராண்டு அக்யூரான் பேர் சொல்லி ஒரு ஓன் பிராண்ட் இருக்குது. இது this is a registered brand from government of Tamil Nadu. நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். ப்ளஸ் நம்ம வந்து கவர்மெண்ட் சப்ளை பண்ணுறோம். ஸோ நம்ம பிராண்டுங்க வரும்போது நம்ம ரிலையபிலிட்டி தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால நம்ம வந்து வாரண்டின்னு ஒரு கஸ்டமர் வந்து வாங்குறாங்கன்னா அது வாரண்டி ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, குவாலிட்டி அண்ட் வாரண்டி. ஸோ வாரண்டின்னு போகும்போது நம்ம வந்து எப்போவுமே சர்வீஸ் வாரண்டி போடாமல் நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை கொடுக்குறோம்.
Okay okay super.
So அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது நம்ம பிராண்டில் எடுத்தால். நம்மளுக்கு வந்து டெலிவரி பார்த்தீங்கன்னா all over India plus Andaman Nicobar எங்கே வந்தாலும் நம்மளுக்கு வந்து டெலிவரி எல்லா பக்கமும் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஊரில் எப்படி இருந்தாலும் ஃபோன் பண்ணி அட்ரஸ் கொடுத்து நம்மளுக்கு வந்து டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவுட்புட் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து மெட்டீரியல் உங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் கையில் கொடுக்குற மாதிரி நம்ம கேரண்டி கொடுக்குறோம்.
சரி, சூப்பர். நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டாங்க தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். எங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா வெரைட்டி இருக்குது. குட்டி கேமரா வந்து பெரிய கேமரா வரைக்கும் நிறையா இருக்குது. எல்லாம் ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் இன்ஸ்டாலேஷன்லாம் வந்து எவ்வளோ சார்ஜ் ஆகும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம பிரதர் சொல்லுவார். ஓகே பிரதர், இப்போ என்னோடய வீட்டுக்கு வந்து ஒரு சிங்கிள் கேமரா வச்சு ஒரு பட்ஜெட்டில் அடங்குற மாதிரி இருந்தால் உங்ககிட்ட கேமரா இருக்கா?
எஸ், நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கவர் ஆகிற மாதிரி ஒரு சிங்கிள் கேமரா, அதாவது நீங்கள் பட்ஜெட்டுக்கு போவேன்னா 10,000 ருபீஸ் 12,000 ருபீஸ் உங்களுக்கு பட்ஜெட் இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன கேமராலே உங்களுக்கு வந்து தெரியணும்னா நம்மக்கிட்ட வைஃபை கேமரா சீரீஸ்னு சொல்லி ஒரு இது இருக்குது, செட்டப் இருக்குது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வைஃபை மூலியமாக நம்ம வந்து ஒரு கேமரா கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வியூ வந்து ஃபோன்லேயே கொடுத்துடலாம் ஆக்சஸ். ஸோ என்கிட்ட வந்து எங்கள் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெரைட்டி இருக்குது வைஃபை கேமரா சீரீஸில்.
ஓகே, என்ன
ப்ளஸ் இன்னும் கூட வந்துட்டு இருக்கும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மாடல் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4G wifi camera. இது ரெண்டு மாடலுமே வந்து உங்களுக்கு memory card plus SIM card போட்டுட்டு உங்களுக்கு வந்து கேமரா கனெக்டிவிட்டி, அதாவது பவர் கொடுத்தா போதும் கேமராக்கு, நீங்கள் வந்து ஒரு கேமரா வந்து வியூ பண்ணிடலாம், ஃபோன்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து 4G எதுக்குன்னா சப்போஸ் வீட்டில் வைஃபை இல்லை உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நீங்கள் 1000 ருபீஸ் மந்த்லி நீங்கள் கட்ட தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சிம் வாங்கிட்டு ஜியோ இல்லைனா ஏர்டெல் வாங்கிட்டு 3 months ஒன்றா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்துலேயே ஏதாவது ஒரு கேமராவில் எது உங்களுக்கு பிடிக்குதோ அது வாங்கி போட்டால் நம்மளுக்கு வந்து ஃபோன்லேயே நீங்கள் வியூ வந்து இன்டர்நெட் மூலியமாக ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே memory card plus SIM card option உங்களுக்கு கேமரா பின்னாடி கிடைக்கும். இது வந்து கிளாம்ப் வரும் உங்களுக்கு செட்டப்போட எல்லா அடாப்டரோட கிளாம்போட வரும். இந்த கிளாம்ப் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேமரா வியூ ஆகிடும். இதில் வந்து உங்களுக்கு ஸ்லாட் இங்கே இருக்குது. This is the slot of the camera. இங்கே வந்து சிம் கார்டு, இங்கே வந்து மெமரி கார்டு போட்டால் நம்மளுக்கு வந்து ஆன் பண்ணிவிட்டு only power, this camera needs only power. இந்த பவர் இருந்தால் கேமரா வந்து லைஃப் லாங் உங்களுக்கு ஒர்க் ஆகும், ப்ராப்ளமே இல்லாமல்.
சரி, இப்போ இது வந்து இன்டோரா அவுட்டோரா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் அவுட்டோர், ஒரு மாடல் இன்டோர். வீட்டுக்குள்ளே மோஸ்ட்டாக வந்து வீட்டுக்குள்ளே போடுறவங்க இது போடுவாங்க, வீட்டுக்கு வெளியே வந்து சிங்கிள் கேமரா போடுறவங்க இது போடுவாங்க.
இது அவுட்டோர்னால இப்போ இது வாட்டர் ப்ரூஃப் வருமா?
எஸ், இது IP66 rating water proof. Plus இதில் வந்து உங்களுக்கு நைட்டில் கலர் ஆப்ஷன் வரும்.
ஓகே ஓகே,
இந்த வந்து 6 IR LED வந்து நைட்டில் எரியும். உங்களுக்கு எரியும் போது உங்களுக்கு வந்து வியூ தான் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட் வராமல் உங்களுக்கு வந்து கலர் வியூ வரும்.
கலர் வியூவே வரும்.
இதில் உங்களுக்கு கலர் வியூ வராது, because இது வந்து இன்டோரில் உங்களுக்கு கலர் போட முடியாது, ஏன்னா கிளார் அடிக்கும் அதனால்.
இன்டோர்.
ஸோ இது வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 4G கேமரானோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது கூட உங்களுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ், எப்பவுமே ஒரு 100 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு கம்மியாகும். 2900 2800 ருபீஸ்லேருந்து கேமரா வருது. ஸோ அதை நம்ம சப்போஸ் உங்கள்கிட்ட குவான்டிட்டி இருந்தால் நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம ப்ரைஸ் பார்த்துக்கலாம். ஜென்ரலியாக நம்ம பார்த்தா இதோட MRP வந்து 12,000 ருபீஸ் MRP.
12,000 rupees MRP நம்ம வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு 3000 ருபீஸ்க்கு நாங்கள் தரோம். இது வந்து பேசிக் வைஃபை சீரிஸ் கேமரா. இந்த மூணு மாடல் வந்து உங்களுக்கு பேசிக் மாடல். இதில் வந்து நீங்கள் சிம் கார்டு போட முடியாது, பட் நீங்கள் வந்து வைஃபை மூலியமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து மெமரி கார்டு ஸ்லாட்லாம் இது பின்னாடி கொடுத்துருப்பாங்க. எல்லா கேமராலையும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்லாட்லாம் கொடுத்துருப்பாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இதில் நீங்கள் சிம்மு போடலாம், இந்த மூணுத்துல நீங்கள் சிம்மு போட முடியாது.
சிம்மு போட முடியாது.
இதுக்கு வைஃபை கண்டிப்பாக சோர்ஸ் தேவை.
வைஃபை.
சப்போஸ் இப்போ இதுலேயே பட்ஜெட் கம்மியாக இருக்குது, இதுலேயே உங்களுக்கு வைஃபை போட முடியலன்னா we have routers, 4G routers இருக்குது. இதில் நீங்கள் சிம்மு போட்டுட்டு இந்த ரவுட்டர் நீங்கள் கேமரா கூட கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கனெக்டிவிட்டி வந்துடும்.
ஓகே, இது எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது?
ஸோ இந்த ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2200 உங்களுக்கு இந்த ரவுட்டர் வரும். 4G router with 2 LAN port, 2 LAN ஒரு வேனு ப்ளஸ் இங்கே வந்து சிம் கார்டு உங்களுக்கு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் அடாப்டர் 12 வோல்ட் 1 அடாப்டர் போட்டுட்டு ரவுட்டர் ஆன் பண்ணிவிட்டு ரவுட்டர் மூலியமாக ஒரு கேபிள் வெளியே எடுத்துகிட்டு இதில் ஒரு கேபிள் போட்டால் உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது புல்லட் மாடல், IP66 அவுட்டோருக்கு போடலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1300 வரும். இது ஒரு மாடல் இருக்குது, இருக்கிறதுல பேசிக் மாடல். நீங்கள் இது எம்ஐயில் கூட பார்த்துருப்பீங்க. எம்ஐ வந்து 2500 3000 ரேட்டில் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ இல்லை. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் 1050 ருபீஸ் உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக இது போட்டுக்கலாம். பின்னாடி மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது, பவர் ஸ்லாட் இருக்குது. நம்ம வந்து ஒரு வியூ மாதிரி கொடுத்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொட்டேட்டிங் மாடல். இது வந்து டூம் ரொட்டேட்டிங். நீங்கள் ஃபோன் மூலியமாக லெஃப்ட் ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா கேமரா வந்து ரொட்டேட் ஆகும், 180 டிகிரி ரொட்டேட் ஆகும் லெஃப்ட் ரைட். நீங்கள் எல்லா வியூ பார்க்கலாம், சுற்றி வியூ பார்க்கலாம் அப்படியே.
ஃபோன்லேயே வந்து நம்ம சுற்றி எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
எஸ், ஃபோன்லேயே பார்க்கலாம், எல்லா வியூ பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து Solar Camera. இது வந்து உங்களுக்கு ஒரு சோலார் பேனல். நீங்கள் டேரெக்டாக இந்த வந்து சோலார் பேனலில் வந்து இந்த வைஃபை கேமரா மூலியமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு வைஃபை கேமரா PTZ 360 rotating. இது வந்து நீங்கள் கனெக்டிவிட்டி கொடுத்தா சோலார் கேமராக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து செட்டப் பண்ணி கொடுத்துடலாம். இதில் உங்களுக்கு வந்து பவர் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் பவர் எதுவுமே இழுக்க முடியலன்னா நீங்கள் இந்த கேமரா வந்து ராடில் நிறுத்தி வச்சுட்டு சோலார் மூலியமாக நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 7 to 8 hours உங்களுக்கு ஃபுல் சார்ஜில் பேக்கப் வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த நைட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஐஆர் எரிஞ்சிட்டு கனெக்டிவிட்டி உங்களுக்கு வந்து பிரேக் ஆகாது. இதில் நீங்கள் வந்து சிம்மு ப்ளஸ் மெமரி கார்டு ரெண்டுமே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே,
இன்டர்நெட்டும் தேவையில்லை, பவரும் தேவையில்லை. ஒரு சிம்மு மெமரி கார்டு 128 GB வரைக்கும் மெமரி கார்டு ஸ்லாட் அவைலபிள் இருக்கு.
எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு சிம்மு.
உள்ள 128 GB வரைக்கும் போட்டால் கேமரா போட்டால் பவர் கூட எதுவுமே தேவையில்லை. ஸோ இது வந்து சோலார் பேஸ்டு கேமரா. இப்போ தான் புதுசாக வந்த டெக்னாலஜி. இது வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9500 ருபீஸ் உங்களுக்கு இந்த கேமரா.
இது ஏதாவது வாரண்டி ஏதாவது தருவீங்களா நீங்கள்?
ஆமாம், இதில் உங்களுக்கு வந்து 1 இயர் நாங்கள் எங்கள் பக்கம்லேருந்து உங்களுக்கு வாரண்டி தருவோம்.
வாரண்டி பக்காவான ஒரு இது நினைக்கிறேன். சோலாரில் ஃபஸ்ட் டைம் வந்து சிசி கேமரா நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அழகாக மாட்டி விட்டா போதும், எந்த ஒரு ஒயர் எதுவுமே போகாது.
எதுவுமே இல்லை, இது ஜாயின் பண்ணால் போதும்.
ஜஸ்ட்டு நீங்கள் பக்கத்துலேயே போதும், வேறு எங்கேயுமே ஒயர் போகாது. உள்ளே சிம்மு மெமரி கார்டு போட்டோன்னா பக்காவாக முடிஞ்சிடும்.
எஸ், சோலாருக்கு பின்னாடி பேட்டரி இருக்குது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பேட்டரி ஸ்லாட்டு. பேட்டரியில் கனெக்டிவிட்டி கொடுத்தா நம்மளுக்கு வந்து 7 to 8 hours night டைமில் உங்களுக்கு வந்து கேமரா வந்து பிரேக் ஆகாது, எல்லாமே ஓடிட்டு இருக்கும் உங்களுக்கு. மார்னிங் சன்னு வரும்போது திருப்பி ரீசார்ஜ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஒரே ஒரு சின்ன ஒரு ரெக்வெஸ்ட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் காட்டுறது. இது யாருமே மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. அது தயவு செஞ்சு அந்த ஒரு காரணத்துக்காக வந்து இந்த வீடியோ எடுக்கவே இல்லை. ஜஸ்ட் ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, வாங்க பார்ப்போம்.
ஸோ இது வந்து நம்ம கேமராஸ், இது வந்து ஒரு கேமரா.
இது பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூ மாதிரி தான் இருக்குது. எனக்கும் ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த ஸ்க்ரூ நடுவில் பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். வேறு லெவலில். நானே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன், என்னடா ஸ்க்ரூ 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 ஸ்க்ரூவில் கேமரா வந்து உள்ளே இருக்குது கேமரா. அதனால தான் சொன்னேன், இந்த மாதிரி இது வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. மேபி நிறைய பேர் யூஸ்ஃபுல்லான விஷயம் நிறையா இருக்கலாம், அதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க ப்ரோ டீட்டெயில்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு செட்டப். நீங்கள் வந்து இந்த கேமரா எதில் போட முடியும்னா, நீ இந்த மாதிரி இந்த ஒரு 4 கேமரா செட்டப்பில் வந்து ஒரு DVR, hard disk, BNC DC connector போட்டுட்டு செட்டப்பில் போட்டால் தான் இந்த கேமரா நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும் டேரெக்டாக போட்டு.
ஆக்டிவேட் பண்ண முடியும்.
இதில் உங்களுக்கு வந்து கேமராஸு நீங்கள் சொன்ன மாதிரி கேமராஸ் இதில் தெரியும். ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு மைக் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரிஞ்சு ஒரு வாய்ஸ் நீங்கள் வந்து கிட்ட இருக்கிறவங்க வந்து இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகணும்னா வாய்ஸில் நீங்கள் வந்து ஒரு மைக் போடணும். இங்கே ஒரு எங்ககிட்ட ஒரு BTI மைக்குன்னு சொல்லி ஒரு மைக் வருது.
ஓகே,
அந்த மைக் நீங்கள் இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேமரா ரெக்கார்டிங் எல்லாம் டிவிஆரில் ஆகிட்டு இருக்கும்.
வாய்ஸும் ரெக்கார்ட் ஆகும்.
வாய்ஸு ப்ளஸ் வீடியோ ரெண்டுமே சேர்ந்து அட் அ டைம் உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகும். ஸோ வந்து இது வந்து முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கனால நான் வந்து யாரும் கொடுக்குறதில்ல. இது கொடுக்கும்போது கூட நாங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் மாதிரி வாங்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு ப்ரூஃப் வாங்கிட்டு தான் நம்ம வந்து மெட்டீரியல் கொடுப்போம்.
Super super super.
எல்லாருக்குமே நம்ம வந்து இது கொடுக்குறதில்ல.
ஓகே, இப்போ இது மட்டும்னா எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இது மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு 1500 வரும்.
ஓகே, 1500 வருது.
எஸ், 1500 ஸ்டார்டிங் வந்து நம்மக்கிட்ட 1300லேருந்து இருக்குது. 1300ல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக் ஆப்ஷன் வராது.
ம்,
1400ல் உங்களுக்கு மைக் ஆப்ஷன் வரும், பட் நைட் வியூ வராது. 1500ல் வந்து உங்களுக்கு மைக் ஆப்ஷன் வரும், நைட் வியூ வரும், ப்ளஸ் உங்களுக்கு வந்து கிளாரிட்டியும் வந்து சூப்பராக இருக்கும். 2 MP மாதிரி கிளாரிட்டி வரும் உங்களுக்கு.
சரி ஓகே. அடுத்த குட்டி கேமரானா இது ப்ரோ.
அடுத்த குட்டி கேமரா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு USB camera மாதிரி
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா USB cable அப்படியே ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி கேமரா சூப்பராக இருக்குல்ல?
ஒரு கேமரா.
இது எப்படி யூஸ் பண்ணுறது?
ஸோ இது வந்து நீங்கள் பவர், இந்த கேமராக்கு பவர் இருந்தால் போதும், ப்ளஸ் வைஃபை இருக்கணும். இது நீங்கள் வந்து இந்த USB வந்து ஃபீமேல் USB வந்து நீங்கள் வந்து இதில் போடலாம்.
ஓகே ஓகே.
அதாவது பவர் பேங்க்கில் இல்லைனா 12 வோல்ட் 1 ஆம்ப் அடாப்டரில் இல்லை லேப்டாப்பில் எதில் வேணாலும் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்,
மெமரி கார்டு உள்ள தேவைன்னா நீங்கள் வந்து மெமரி கார்டு இல்லை போட்டுக்கலாம்.
ஓகே. இப்போ இது மட்டும்னா எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இது மட்டுமா நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு ஒரு 1300 500 1600 ரேஞ்சில் உங்களுக்கு இந்த கேமரா கிடைக்கும்.
1000. இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், யாருமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நானும் கேள்விப்பட்டேன், நானும் பார்க்கல, ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் பூஸ்டர், அதான் மொபைல் சிக்னல் பூஸ்டர் சொல்லலாம். நீங்கள் ஏர்டெல், வோடஃபோன் இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சில இடத்துல வந்து சிக்னல் கம்மியாக கிடைக்கும். அந்த இடத்துல வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, உங்கள் ஒரு கம்பெனிக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சிக்னல் சரியாக கிடைக்கல, இல்லை உங்கள் வீட்டுக்கு உங்கள் சரௌண்டிங் சரியாக கிடைக்கலன்னா நீங்கள் இந்த பூஸ்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸஸாக வந்து உங்களுக்கு டவர் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இது வந்து உங்களுக்கு செட்டப்போட மொத்தம் செட்டப் வரும். கேபிளிங்கோட செட்டப் வந்து உங்களுக்கு 8500 ருபீஸ் உங்களுக்கு மொத்தம் செட்டப் வரும். இன்ஸ்டாலேஷன் அதுக்கேற்ற மாதிரி ஏரியா பொறுத்து இன்ஸ்டாலேஷன் எப்படி இருக்கோ அங்கே நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு செம்ம ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம், ஜாமர். இந்த இது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இதோட செட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அந்த ஜாமர். இதை நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா எப்படி அந்த என்ன சிக்னலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். அந்த சரௌண்டிங் எவ்வளோ சரௌண்டிங் வரைக்கும் கட் ஆகும்?
இது வந்து ரேடியஸ் உங்களுக்கு இன் அண்ட் அரவுண்ட் ஒரு 80 to 90 meters உங்களுக்கு வந்து சரௌண்டிங் வந்து ரேடியஸ் வந்து உங்களுக்கு கட் ஆகிடும்.
80 to 90 metre.
ஆமாம், அப்படியே இருக்கிற அத்தனை நெட்ஒர்க் உங்களுக்கு டெட்டு, எதுவுமே உங்களுக்கு வராது.
Okay, எவ்வளோ ப்ரைஸ் இது ஜாமர்?
இது வந்து உங்களுக்கு 9000 ருபீஸ் ஜாமர் வரும்.
சூப்பர். வேணுன்னா வந்து ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வருவோம் நம்ம ஐபி கேமரா செட்டப். ஐபி கேமரானாலே நம்மளுக்கு வந்து வயரிங்கு, கனெக்டர்ஸு, அதுக்கு தேவையான பவரு, அது எல்லாமே கூட வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜோட உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து ஐபி கேமரா செட்டப் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் யார் வந்து கிளாரிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்களோ, எனக்கு வந்து நல்லா கிளாரிட்டி வேணும், நல்லா ஃபீச்சர்ஸோட வேணும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் இதை சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதில் ஃபீச்சர்ஸ் நான் உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேசிக் டூம் கேமரா. இந்த டூம் கேமரா வந்து நீங்கள் வந்து இங்கே ரெண்டு லைட் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு லைட் வந்து உங்களுக்கு எதுக்குன்னா இது வந்து நைட்டில் உங்களுக்கு கலர் கொடுக்கும். நீங்கள் ஒரு CCTV camera பொதுவாக பார்க்கும்போது நைட்டில் உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் வியூ வரும். பிளாக் அண்ட் ஒயிட் வராமல் உங்களுக்கு வந்து கிளியர் வியூ வேணால் நீங்கள் இதில் கலர் போட்டுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு இன்பில்ட் மைக் ஆப்ஷன் இருக்குது இதில். இது வந்து உள்ள கேமரா இருக்குது. அதே மாதிரி வெளியே போடுற கேமராக்கும் உங்களுக்கு அதே மாதிரி தான். இதில் உங்களுக்கு 4 அரே LED வரும், உங்களுக்கு வார்ம் LED வரும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து இன்பில்ட் மைக் இதிலே வரும் உங்களுக்கு. ப்ளஸ் இது வந்து metal body, IP66 metal body. மழை தண்ணி பட்டா தூசி பட்டா கேமராக்கு எந்த டேமேஜுமே ஆகாது. அதுக்கு தேவையான கனெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சுவிட்ச், ஒரு பிஓஇ சுவிட்ச். இங்கேருந்து ஒரு லேன் மூலியமாக நம்ம வந்து கனெக்ட் கேபிள் எடுத்துகிட்டு Cat6 cable எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டு இதுலேருந்து நம்ம வந்து NVRக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபுல் செட்டப் நம்மளுக்கு வந்து ஒரு 4 channel plus 8 channel, 16 channel, 32 channel மாதிரி பெரிய பெரிய இடத்துல ப்ராஜெக்ட்ஸ் போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கோட் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஐபி கேமரா கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸில் இன்னும் எக்ஸ்டெண்டாக இருக்குது என்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 MP clarity வந்து ஸ்டார்டிங் ஆகும். இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வேணும்னா என்கிட்ட ஃபேஸ் டிடெக்ஷன் மோஷன் மாடல் கூட இருக்குது. அதாவது ஃபேஸ் கேப்சர் பண்ணுற மாதிரி என்கிட்ட மாடல் இருக்குது. ப்ளஸ் மோஷன் டிடெக்ஷன் மாடல் இருக்குது. அதாவது மோஷன்னா ஆளுங்க கரெக்டாக வரும்போது கேமரா வந்து ஃபேஸை கேப்சர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து NVRல சேவ் அவுட்புட் சேவ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து மாறிடும். ஸோ அது motion detection, face detection, inbuilt mic plus colour எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஒன் ஒரே கேமரா. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு கேமரா கிடச்சிரும் ஐபியில் கூட.
இப்போ நான் எனக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்கிறேனோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணி கொடுத்துருவீங்க, செட் பண்ணி அனுப்பிச்சிடுவீங்க.
எஸ், அந்த மாதிரி நான் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பர்.
ஸோ இது வந்து ப்ரைஸ் உங்களுக்கு இந்த கிட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,000 தான் வரும் உங்களுக்கு. வித் 2 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு வந்து இந்த மொத்த செட்டப் எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
மேக்ஸிமம் இதில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
மைக்கு இது இதுன்னு சொல்லி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எதுவுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
டான் டாடாய். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு மினி ரோபோட் மாதிரி இருக்குது. டேங் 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 அப்படியே மேலே கீழே மேலே கீழே எல்லாரும் ரொட்டேட் ஆகல சூப்பராக. ஓகே, இது என்னன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஜஸ்ட் நம்ம பிரதர் கிட்ட கேட்போம். பிரதர் சொல்லுங்க பிரதர், இது என்ன பிரதர்?
ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு PTZ camera பேரில் கொடுப்பாங்க.
ஓகே.
PTZன்னு இது ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா நம்மளுக்கு வந்து ரோடு, அதாவது 1 கிலோமீட்டர் ரோடு, ஒரு 500 மீட்டர் ஸ்ட்ரெயிட் ரோடுங்கிறபோது இந்த கேமரா வந்து நடுவில் டிராஃபிக் போலீஸ், இந்த கவர்மெண்ட் ஆளுங்க இதெல்லாம்.
ம் ஓகே
அப்புறம் நீங்கள் வந்து பெரிய பெரிய சைட்டில் பார்த்துருப்பீங்க, ஜூம் இன் ஜூம் அவுட்டுக்கு நம்பர் பிளேட் கிளியராக தெரியணும், ஆளோட ஃபேஸ் வந்து கிளியராக தெரியணும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கண்ணாடி போட்டிருக்காங்க, அந்த கண்ணாடி கூட தெளிவாக தெரியறதுக்காக இந்த கேமரா போடுறது.
ஃபைனலாக வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து நிறையா வந்து கேமரா பற்றி நிறையா நானே கற்றுக்கிட்டேன். நீங்களும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க என்னென்ன கேமராலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னமும் வந்து குட்டி கேமராலாம் நிறையா இருக்குது. மேபி அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட்டி கேமராலாம் இன்னும் நிறையா விஷயம் இங்கே வச்சுட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நான் நம்பர் கொடுக்குறேன். டீட்டெயிலாக நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி செட்டப் வேணும், எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து கேட்டு செட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி பக்காவாக டெலிவரி பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay super bro. Okay, பிரதரோட address, phone number, location அதை கேட்டு டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இது எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்கு மட்டும்தான் இந்த வீடியோ எடுக்க தவிர மற்றபடி எந்த ஒரு மிஸ்யூஸ்க்காகவும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டாக வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் பாய் பாய்.
பாய் பாய்.